காலையில் எந்திரிச்சதுமே ஒரு டீ போட்டு குடித்தாச்சு. அது முடிச்சதுமே அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, தேங்காய் சட்னி, அதே மாதிரி ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு முட்டை கிரேவியும் நம்ம கோவைக்காய் ஃப்ரையும் தான் பண்ணி கொடுத்துருந்தோம். ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு, அவர் ஷாப்புக்கும் கிளம்பியாச்சு. அது முடித்ததுமே நம்ம நம்மளோட ரொட்டீன் பார்க்கலான்ட்டு இருந்தேன். ஏன்னா எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் அந்த கிச்சனை போய் பார்த்தா அவ்வளோ கசகசேன்னு கிடக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். கூடவே பாத்திரம் சிங்கு ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் முடித்து பாத்திரமெல்லாம் விளக்கி நம்ம கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே சாப்பிட தோணுங்க. மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்குள்ளே உண்மைக்குமே நம்மளுக்கு ஒரு டென் டென் தேர்ட்டி மேலே ஆகிடும். என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, கொஞ்சம் ஏர்லியாகவே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நைட்டு சாப்பிட்டு முடித்து காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கேப்பு வருது. அந்த கேப்பை ஃபில் பண்ணணுன்னா ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்குள்ளே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிருக்கணும். நான் இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு அவருக்கு கொடுக்கறதுக்காக சக்கரவள்ளி கிழங்கும் அதே மாதிரி கார சட்னியும் ரெடி பண்ணியிருந்தேன். நல்லா இருக்கும் சக்கரவள்ளி கிழங்கும் கார சட்னியும். இது கூடவே நம்ம வந்து மரவள்ளி கிழங்கும் வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ பர்சனல் சாய்ஸு சக்கரவள்ளி கிழங்கு தான். உங்களுக்கு என்ன பிடிக்கும், மரவள்ளி கிழங்கா சக்கரவள்ளி கிழங்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.